ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தருக்கணன் மரலி என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். ராகம் கரகரப்பிரியா, தாளம் ஆதி.
தருக்கணன் மரலி முருகிய கயிறு தலை கொடு விசிறி கொடுப்போகும். தருக்கணன் மரலி முருகிய கயிறு தலை கொடு விசிறி கொடுப்போகும். சடமது தவிர அளவிடு சுருதி தலை கொடுப்பத சாத்திரமோதி. சடமது தவிர அளவிடு சுருதி தலை கொடுப்பத சாத்திரமோதி. அறுவகை சமய முறை முறை சருதி அலைபடுதலை மூச்சினையாகும். அறுவகை சமய முறை முறை சருதி அலைபடுதலை மூச்சினையாகும். அறுவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. அறுவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. நறுமலர் இறைவி அறிந்திரு மருக நகமுதவிய பார்ப்பதி வாழ்வே. நறுமலர் இறைவி அறிந்திரு மருக நகமுதவிய பார்ப்பதி வாழ்வே. நதிமதி இதழி பணியணி கடவுள் நடமிடு புலியோ குமரேஷா. நதிமதி இதழி பணியணி கடவுள் நடமிடு புலியோ குமரேஷா. கருவிக நிருத எரிதிரை பரவு கடலிடை பொடிய பொருளோனே. கருவிக நிருத எரிதிரை பரவு கடலிடை பொடிய பொருளோனே. கடலிடை பணியும் அவருடன் முனிவர் கனவிலும் அறியா பெருமாளே. கடலினை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. அறுபது ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. அறுபது ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. கடலினை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. கடலினை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே.
தருகணன் மரலி என துவங்கும் சிதம்பர திருப்புகழ். தருகணன் மரலி முருகிய கயிறு தலைகொடு விசிறி கொடு போகும். அஞ்சாமையாகிய வீரத்தை உடைய யமன் தனது திண்ணிய பாசக்கயிற்றின் நுனித்தலையை பிடித்துக் கொண்டு வீசி பிடித்துக் கொண்டு போகும். சளமது தவிர அளவிடு சுருதி தலைகொடு பல சாத்திரமோதி. வஞ்சனைத் தொழில் அல்லது துன்பம் என்மாட்டு வாராத வழிக்கு அளந்து வகைப்படுத்தியுள்ள வேதம் முதலாக பல சாஸ்திர நூல்களை ஓதி அறுவகை சமயம் முறை முறை சருவி அலைபடுதலை மூச்சினையாகும். ஆறு வகைப்பட்ட சமயங்கள் ஒன்றோடொன்று மாறுபட்டு மோதி தலைவேதனையாக போராடுகின்ற அருவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. அருவருப்பான செயல்கள் ஒழிய சத்தான உருவமுள்ள பேரின்பப் பொருள் அமைதி உண்டாக அடியனுக்கு உபதேசித்து அருள்வாயாக. நறுமலர் இறைவி அரிதீரு மருக நகம் உதவிய பார்ப்பதி வாழ்வே. நறுமணமுள்ள செந்தாமரை மலரிலே வீற்றிருக்கும் தேவி லட்சுமிக்கும் திருமாலுக்கும் அழகிய மருகனே, இமயமலை பெற்ற பார்வதியின் செல்வக் குமரனே, நதி மதி இதழி பணி அணி கடவுள் நடமிடு புலியூர் குமரேசா. கங்கை, சந்திரன், கொன்றை, பாம்பு இவைதமை அணிந்துள்ள கடவுள் சிவன் நடம் செய்கின்ற புலியூரிலே சிதம்பரத்திலே உள்ள குமரேசனே, கருவிய நிருதர் எரி தீரை பரவு கடலிடை பொடியா பொருதோனி. கோபித்து வந்த அசுரர்கள் வீசுகின்ற அலைகள் பறந்துள்ள கடலிடத்தே பொடிபற்றழிய சண்டை செய்தவனே, கடல் இணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. கடல் இணைகளை போற்றிப் பணியும் அடியார்களுடன் கோபம் என்பதை கனவிலும் அறியாத கருணாகர மூர்த்தியாம் பெருமாளே, சத்தான உருவமுள்ள பேரின்பப் பொருள் அமைதி உண்டாக அடியனுக்கு உபதேசித்து அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.